அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நல்ல வேலை கிடைப்பதற்காகவும் சம்பள உயர்வு அதிகரிப்பதற்காகவும் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலை 6 to 7 சூரிய ஹோரையில் இந்த பரிகாரம் செய்யணும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அரசாங்க வேலை, அரசு வேலைக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறவங்களும் இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். உங்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வேலைகள் ஈஸியாக கிடைப்பதற்காக இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். இன்டர்வியூ ஏதாவது போனீங்கன்னா டக்குன்னு செலக்ட் ஆயிடுவீங்க. அந்தளவுக்கு நல்லா ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும். varahi அன்னையை மனசில் நினச்சிட்டு இந்த பரிகாரம் செய்து பாருங்கள். பூஜை பண்ண நினச்சிங்கன்னா varahi அம்மனுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த பரிகாரம் மட்டும் செய்தால் போதும். varahi அன்னை வழிபாடு செய்பவர்களும் சரி, இல்லை இதுவரை varahi அன்னை வழிபாடு செய்ததில்லை, ஆனால் varahi அன்னைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி இருப்பவர்களும் சரி, இந்த பரிகாரம் varahi அன்னை மனசில் நினச்சி செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல ஒரு பலன், சூப்பர் பலன் உங்களுக்கு கொடுக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க. சிவப்பு நிற துணி எடுத்து ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை வேணும். ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை வச்சு ஒரே ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வச்சு ஒரு பேப்பரில் வந்து சிவப்பு கலர் லெட்டு அல்லது மார்க்கரால் வேலை கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறது, உங்களுக்கு எந்த வேலை வேண்டுமோ, டீச்சர் வேலை மற்றும் என்ன வேலை நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த வேலையை நீங்கள் எழுதிக்கோங்க. எழுதி அதையும் அது கூட சேர்ந்து ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து முடிச்சு போல் கெட்டி varahi அன்னை பதத்தில் வச்சுருங்க. எனக்கு சீக்கிரமாக நல்ல வேலை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேலை கிடைக்கும். சூரிய வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னா, காலை 6 to 7 வந்து சூரிய ஹோரை, அந்த நேரத்தில் வந்து அவரை நீங்கள் வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்துட்டு பூஜை அறையில் நீங்கள் வந்து கோதுமை தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா வெறுமன தீபம் மட்டும் ஏற்றி சப்பாத்தி, பூரி, கோதுமை மாவில் ஏதாவது ஒரு பலகாரம் செய்து நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யும் போதும் உங்களுக்கு டக்குன்னு வந்து வேலை கிடைக்கும். இந்த பரிகாரம் வந்து ரொம்ப எளிமையானதாக சொல்லியிருக்கேன். துளசி, ஒரு பச்சை கற்பூரம் துண்டு வேலை கிடைப்பதற்காக ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஒரு ரூபாய் நாணயம் சேர்த்து வச்சு சிவப்பு நிற துணியில் கட்டி வச்சுருங்க. கட்டி வைத்து நீங்கள் varahi பாதத்தில் மட்டும் வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை எப்போ எடுக்கலாம் அப்படின்னா 5ஆம் நாள், 3ஆம் நாள் எடுக்கலாம். வியாழக்கிழமை அன்று கூட எடுக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை வச்சிங்கன்னா ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன். வியாழன் வந்து 5வது நாள் எடுத்துகிட்டு துளசி இலையை வந்து செடியில் போட்டுருங்க. நம்ம வீட்டில் எல்லோரும் செடி வச்சுருப்போம், அந்த மாதிரி போட்டுருங்க. இல்லைன்னா பூஜை அறை குப்பையில் சேர்த்துருங்க. ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. மற்ற ஏதாவது பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா செய்து கொள்ளலாம். இந்த மாதிரி பரிகாரம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். varahi வழிபாடு செய்பவர்கள் varahi அன்னைக்கு தீபம் ஏற்றி வைத்து மனதார ஒரு 5 நிமிடம் பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நல்ல வேலை கிடைக்கும். இந்த ஞாயிற்றுக்கிழமை வழிபாடுலாம் நமக்கு வந்து வேலை கிடைப்பவர்களுக்கு, வேலை இருக்குது ஆனால் அதில் சம்பள உயர்வு இல்லாமல் போதுமான ஊதியம் இல்லாமல் இருப்பாங்க பார்த்திங்களா, அவங்களும் இந்த வழிபாடு செய்யலாம்.
அப்புறம் வந்து அரசாங்க வேலை அப்படி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நிறையா வந்து குரூப் எக்ஸாம்லாம் எழுதுவீங்க பார்த்தீங்களா, அவங்களும் இந்த மாதிரி பரிகாரம் செய்யும்போது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அதில் நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். எல்லாமே நம்ம மனசு, நம்மளுடைய நம்பிக்கை, நம்பிக்கை என்றைக்குமே வந்து கைவிடாது. நம்பிக்கையோடு ஒவ்வொன்றுமே நீங்கள் செய்து பாருங்கள், ஏதாவது ஒன்று உங்களை தூக்கிவிடும். எப்போதுமே நம்பிக்கையோடு நம்ம இருக்கணும். வாழ்க்கையில் நம்ம முன்னேறுவோம், நம்மளும் ஒரு லெவலுக்கு வருவோம் அப்படிங்கிறது நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அது நிச்சயமாக ஒரு நாள் சாத்தியமாகும். எப்போ நம்ம உள் மனசில் நம்ம எதை நினைக்க ஆரம்பிக்கிறோமோ அதுதான் நமக்கு பின்னாடி நடக்கும். அதனால தான் நம்ம சொல்லுவாங்க பெரியவங்க எல்லாமே பாசிட்டிவாகவே நம்ம நினைக்கணும், நம்மளுடைய எண்ணங்கள் நம்மளை வாழ வைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது நீங்கள் எப்போவுமே மனசில் வச்சுருங்க. நீங்கள் நினச்சதை விட அதிகமாகவே நல்ல ஒரு சிறப்பான வேலையும் நல்ல ஒரு சம்பளமும் நிச்சயமாக கிடைக்கும். என்னை பொறுத்தவரை நம்ம நினைக்கிறதாங்க வாழ்க்கையில் எல்லாமே நடக்குது. ஒரு சில பேருக்கு நினச்ச உடனே நடக்கும், ஒரு சில பேருக்கு காலங்கள் எடுக்கும். ஒரு 6 மாதமோ ஒரு வருடமோ ஒரு 3 மாதமோ காலங்கள் எடுக்கும். ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன குறிக்கோள் வைக்கிறோமோ அதுதான் எல்லாருக்குமே நடக்குது. கட்டாயமாக அதுதான் நடக்கவும் செய்யும். நம்ம அதே நம்ம நினைக்கணும், நினச்சிக்கிட்டே இருக்கணும். எனக்கு இந்த வேலை கிடைக்கும், நான் இந்த வேலைக்கு தான் போவேன் அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் உள் மனசில் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிச்சயமாக அந்த இடத்துக்கு தான் உங்களை கூட்டிகிட்டு போகும். எண்ணம் போல தான் நம்மளுடைய வாழ்வும் இருக்கும். நல்ல எண்ணத்தை நம்ம வைக்கும்போது நமக்கு நல்ல விதமாக எல்லாமே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. varahi amman பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் தொடர்ந்து பாருங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.